துலாம் ராசி சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் காட்டில் மழை. உங்கள் ஜாதகம், உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல திசை நடந்திருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் எது எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். கிரக அமைப்புகள் மிக சிறப்பாக உள்ளது. அதிர்ஷ்ட மழை உங்கள் வீட்டில் பொழிய போகிறது. பணமழை, வராத பணங்கள்லாம் வரும். விசுவாவசு வருடம் தை மாதம் ரோகிணி நட்சத்திரம் அமிர்த யோகம். துலா ராசிக்கு சந்திராஷ்டமம். இந்த 2.25 நாள், 2.5 நாள் அமைதியாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி புதன், வியாழன், வெள்ளிக்கிழமை வரைக்கும் யாருக்கிட்டேயும் தேவையில்லாத விவாதங்களை செய்வது தவிர்ப்பது நல்லது. இந்த துளாராசிக்கு சந்திராஷ்டமம் நல்லது செய்ய வேண்டும் என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். விநாயக பெருமானுக்கு அருகம்புல் வைத்து வெல்லம் உருண்டை வைத்து தீபம் ஏற்றி ஒரு சூர தேங்காய் உடைங்க. உங்களை அதாவது பிள்ளையாரை சுற்றி கஷ்டங்கள் வரக்கூடாது என்று. கிரக அமைப்புகளை பொறுத்த மட்டில் சுகஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் உச்சம் பெற்று உள்ளார். தனாதிபதி கலத்திரஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று உள்ளார். வீடு கட்டுறவங்களுக்கு, வீடு கட்ட நினைப்பவர்களுக்கு எந்த தடையும் இல்லை. வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம். வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டு உங்களுக்கு. அரசாங்க வேலை உண்டு. அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்வதற்கு அரசாங்க வேலை உண்டு. அரசாங்கத்தால் சில நன்மைகளை எதிர்பார்த்து காத்து கொண்டே இருப்பவருக்கு அரசாங்கத்தால் நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடன் பிறந்த சகோதரர்களால் சில மனஸ்தாபங்கள் இருந்தால் அவையெல்லாம் இப்பொழுது சரியாகி ஒன்று சேரக்கூடிய நல்ல வாய்ப்பு உள்ளது. லாபஸ்தானாதிபதி சூரியன் உங்கள் ராசியில் அப்பா மூலமாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். பிரிந்த அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டு கோச்சின்னு போயிருப்பாங்க. ஏதோ ஏதோ விஷயத்தில் பல காரணங்கள் இருக்கும். அந்த காரணங்களுக்காக பிரிந்தவர்கள் இப்பொழுது ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழக்கூடிய நல்ல நேரம். மாணவ மாணவிகளுக்கு பாக்கியஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில் நிறைய நன்மைகள் ஏற்பட போகிறது. இந்த வருடம் உங்களுக்கு யோகமான வருடம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு அமர்ந்து உள்ளார். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு அமர்ந்து உள்ளார்னா வந்து ஐந்தாம் இடத்தில் ஐந்தில் ராகு குரு பார்ப்பதால் நிறைய நன்மைகள், வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். சில நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்கள், நல்ல உறவுகளை தேர்ந்தெடுங்கள், நல்ல வாழ்க்கை, நல்லபடியாக வாழ்க்கை அமையும். ஆண் குழந்தை பிறக்க இந்த நேரம் யோகமான நேரம். ஆண் குழந்தை பிறக்கும். அழகான பெண் குழந்தை விரும்பியோருக்கும் பெண் குழந்தை பிறக்கக்கூடிய நல்ல நேரம் இது. கிரகங்கள் சனி பகவான் ஆறாம் இடத்தில் மிக சிறப்பாக திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆறாம் இடத்தில் இது துளராசிக்கு பொற்காலம் என்று சொல்லலாம். சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, நாங்கள் கஷ்டப்பட்டு என்று இருக்கோம்னா, உங்கள் ஜாதகத்தில் ஏதோ கோளாறுகள், உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது திசைகள், விரையாதிபதி திசைகள் அல்லது அந்த தசை நடக்கும் அந்த கிரகம் இருக்கும் வீடு, அந்த அந்த தசை நடக்கும் கிரகத்தோடு எந்த பாவகிரகங்கள் அமர்ந்து உள்ளது, அதன் அடிப்படையில் தான் நல்ல கிரகங்கள் அமர்ந்தால் யோகம் மேல் யோகம். இந்த நேரம் கார் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வேலை கிடைக்கும், திருமணமாகாத திருமண பாக்கியம் உண்டாகும். இரண்டு மிகப்பெரிய கிரகங்கள் சாதகமாக உள்ளது. எல்லா கிரகமுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குது. குரு 9ல் குரு, ஓடி போனவனுக்கு 9ல் குருன்னுவாங்க. அஷ்டம குருவால் கடந்த ஒரு 5-6 வருடங்களாக பலவிதமான பாதிப்புகளை பெற்ற துலா ராசி வெற்றியை நோக்கி உங்கள் பயணம் செல்லப் போகிறது. நீங்கள் அதிகமாக வணங்க வேண்டிய தெய்வங்கள் தெய்வம் அதாவது செவ்வாய், நவகிரகத்தில் கூடிய கிரகம் பார்த்தா நவகிரகத்தில் கூடிய செவ்வாயை எந்த காரியம் சாத்தியமாக வேண்டும் என்றாலும் செவ்வாயை வழிபடுவது நல்லது. துளாராசினியர்கள் பவளத்தை அணியலாம். பவளம் அணிவதால் நினைக்கிறது சாத்தியமாகும். ஏதாவது ஒன்று நினைச்சீங்கன்னா அந்த பவளம் அணிஞ்சுக்கிட்டு அந்த பவளம் போடும் வழிமுறை உண்டு. பவள மோதிரத்தை செஞ்சுக்கிட்டு அதை வந்து செவ்வாய்க்கிழமை என்று செவ்வாய் கிரகத்தில் வைத்து ஆரஞ்சு நிற வஸ்திரம், முழு துவரை பருப்பு, ஒரு ஆரஞ்சு நிற வஸ்திரம், பூ வந்து அரளிப்பூ, இதை வைத்து அர்ச்சனை செய்து நீங்கள் செய்த மோந்திரத்தை செவ்வாய் கிரகத்தில் முதல்ல பிள்ளையாருக்கு வச்சு அர்ச்சனை செஞ்சுட்டு தான் மோந்திரம் அணியணும். அதுக்கப்புறம் இப்போ நவகிரகக்கூடிய செவ்வாய்க்கும் அதன் பிறகு முருகப்பெருமான் பாதத்தில் வைத்து நீங்கள் அணிந்தால் நினைத்த யோகங்கள் நிச்சயம் கிடைக்கும். எதெல்லாம் அதாவது இது கிடைக்கும், இது கிடைக்கும், அதுக்குண்டான முயற்சி நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் நிச்சயம் அது கிடைக்கும். கிடைக்காது என்ற சூழல் இருந்தது இதற்கு முன்பு. இந்த நேரம் இந்த 2026 உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அடுத்து கெட்டவங்க இருக்காங்க, சுற்றி எதிரி இருக்காங்க, வேலை செய்கிற இடத்துல எதிரி இருக்காங்க, டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னா லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்க, கெட்டது விலகும், யோகம் உண்டாகும். உடல்நலம் ஆரோக்கியம் குறைவு என்றால் ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். துலா ராசி நீங்கள் மிக சிறந்த அறிவாளி, மிக சிறந்த நீங்கள் இருக்கும் இடம் கலகலப்பாக சிரிப்பாக இருக்கும். அடுத்தவர்களை சிரிக்க வைத்து மகிழும் குணம் உங்களுக்கு அதிகம் உண்டு. இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை, இது பொது பலன்கள் மட்டுமே. சுய ஜாதகத்தில் தசை எப்படின்னா நடக்குதோ, அதாவது செவ்வாய் தசை, ராகு தசை, சுவாதி நட்சத்திரம், செவ்வாய் தசை சித்திரை நட்சத்திரம், அதன் பிறகு விசாக நட்சத்திரம், குரு தசை, குரு தசைக்கு பிறகு சனி தசை, சனி தசை 4, 5 கூடிய தசை, நிறைய, அதாவது சனி தசை உங்களுக்கு யோகத்தை கொடுக்க வேண்டும் என்றால் சனீஸ்வர பகவானுக்கு தேங்காயில் எள் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவி புத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவது யோகம். துளாராசிக்கு இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதம். எல்லா கிரகங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக உள்ளது, வெற்றிகளை கொடுக்கும். குரு பகவானை வழிபடுங்கள். குரு பகவானை வழிபட்டால் வேலை இல்லாத வேலை பாக்கியம், குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் எல்லாமே நடக்கும். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் சுகஸ்தானத்தில், அதாவது வீடு, நிலம், காரு எல்லாம் வாங்கக்கூடிய நல்ல நேரம். ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு நான் சொன்ன தெய்வங்களை வழிபடுங்கள், உங்கள் முயற்சியை தொடருங்கள், நிச்சயம் வெற்றி உண்டாகும். துளாராசிக்கு எல்லா விதமான யோகங்களும் சந்தோஷம் மகிழ்ச்சியும் நல்ல ஆரோக்கியம் தீர்க்க ஆயுளும் கிடைக்க எல்லா கடவுள்களும் அருள் புரியட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.